TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மங்கு, ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரும் புள்ளிகள், கருந்திட்டுகள் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ இது ஏன் ஏற்படுது? யூஸ்வலாக என்னென்னா, இதுக்கு நமக்காக ட்ரீட்மெண்ட் வர்றவங்ககிட்ட வந்து நம்ம ஆயின்மெண்ட் ஏதாவது கொடுத்துட்டு வெயிலில் கொஞ்சம் நேரம் போட்டு இருங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க, இல்லை டாக்டர், இதுக்கு முன்னாடி நான் சில மருத்துவர்களை வந்து பார்த்தேன், அவங்க வந்து சொன்னாங்க நீங்கள் வெயிலே உங்கள் மேலே படக்கூடாது, வெயில் பட்டால் வந்து என்ன ஆகும்னா இது அதிகமாக பரவிரும் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும், இப்போ வெயில்னால தான் இந்த கருமை நிறம் ஏற்படுதா அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். யூஸ்வலாக நம்ம விட்டமின் டி பற்றி சில பதிவுகள் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ விட்டமின் டியோடது என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கின்ல யூஸ்வலாக நார்மலாக மெலனோசைட்ஸ் அப்படிங்கக்கூடிய செல்கள் இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா மெலனின் அப்படிங்கக்கூடிய நிறமியை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஓகேவா? யாருக்கெல்லாம் உடலில் விட்டமின் டி சத்து சீராக இல்லையோ அவர்களுக்கு ஒன்று இந்த மெலனின் பிக்மெண்டேஷன் குறையும், இல்லைன்னா மெலனின் பிக்மெண்டேஷன் அதிகமாகும். ஸோ இந்த மெலனின் பிக்மெண்டேஷன் குறைஞ்சா யூஸ்வலாக அதை விட்டிலிகோ, லியூகோடர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெலனின் பிக்மெண்டேஷன் அதிகம் ஆச்சு அப்படின்னா இதை யூஸ்வலாக மெலாஸ்மா அப்படிங்கிறதுன்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக கர்ப்ப காலத்தில் இருந்ததுன்னா கொலஸ்மா அப்படின்னு, கொலபோமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இங்கன்னா மிகினும் குறையினும் நோய். ஸோ அப்போ வந்து நான் இந்த விட்டமின் டியால் ஒன்று அதிகளவு இல்லைன்னா குறைந்ததுனாலும் நோயை வந்து ஏற்படுத்தும். இந்த விட்டமின் டியோட ரியாக்ஷன் இந்த மெலனோசைட்ஸில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய ஒளியிலேருந்து நமக்கு விட்டமின் டி கிடைக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஸ்கின்னுக்கு கீழே இருக்க கொழுப்புகளுடன் சேர்ந்து ரியாக்ட் பண்ணி இந்த செல்கள் இருக்குது பார்த்தீங்களா, மெலனோசைட் செல்களை மெலானின் ப்ரொடியூஸ் பண்ண வைக்கும். எப்படி? சும்மா அங்கங்கெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ண வைக்காது, அப்படியே சீராக ப்ரொடியூஸ் பண்ணப்படும். ஆனால் இங்கே என்ன ஆகுது அப்படின்னா எல்லா இடத்துலையும் நார்மலாக இருக்குது, ஒரு இடத்துல மட்டும் கருமையாக இருக்குது. எல்லா இடத்துலையும் நார்மலாக இருக்குது, ஒரு இடத்துல மட்டும் குறைந்து இருக்குது அப்படின்னா அதுவும் விட்டமின் டியோட தான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெயிலில் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் டேன் ஆகலாம். ஆக்சுவலாக டேன் ஆகிறது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கின் வந்து கொஞ்சம் அந்த வெயிலோட ரியாக்ஷன் ஆகினா கொஞ்சம் டார்க் ஆகும். ஆனால் அதைத்தான் இன்றைக்கி வந்து என்னென்னா டேன் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெறும் சன்ஸ்க்ரீன் லோஷனை வந்து தடவுறாங்க. நம் நாட்டுக்கு இருக்கக்கூடிய வெயிலுக்கெல்லாம் சன்ஸ்க்ரீன் லோஷன் நம்மதுக்கு வந்து அவ்வளோ ஏற்புடையது வந்து கிடையாது. அதுலேயும் நம்ம எப்போ பார்த்தாலும் வெயிலில் வேலை செய்கிறவங்களா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறப்ப கொஞ்ச நேரம் தான் எக்ஸ்போஸ் ஆகிறோம். அந்த இது கூட இல்லை அப்படின்னா என்ன பண்ண முடியும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி யாரை பார்த்தாலும் நிறைய ஆட்டோ இம்யூன் டிஸார்டர் இருக்குது, அவர்களுக்குரிய நம்ம விட்டமின் D3 check பண்ணோம்னா எல்லோருக்கும் ரொம்ப குறைவாக இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா 2, 3 போன்றவை வந்து இருப்பவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த லெவலில் இருந்தால் அவங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அதிகமாக இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும், இந்த மாதிரி சரும பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம், இவர்கள் விட்டமின் D3 எவ்வளோ இருக்குன்னு எடுத்து முதல் நிலையாக அதற்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் வந்து எடுத்துக்கணும். ஸோ அதுதான் மெயின் ரீசன். ஈவன் கர்ப்பப்பை பிரச்சனை இருந்தால் கூட இங்கே வர்றதுக்குரிய காரணம் அதுதானே தவிர, இந்த மாதிரி இருந்தால் வெயிலில் போனால் இன்னும் அதிகமாக கருமையாக ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ அப்போ விட்டமின் D3ங்கிறது ரொம்ப முக்கியம், எடுக்கணும். சரி, டாப்பிக்கலாக என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னா, தயிர், அதனுடன் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், அதனுடன் கொஞ்சம் கடலை மாவு. ஸோ இதை என்ன பண்ணணும், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணணும். எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணணும். எவ்வளோ நேரம் விட்டுருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5லிருந்து 10 நிமிடங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலில் வந்து லாக்டிக் அமிலம் இருக்குது. என்ன டாக்டர், ஆசிட் இருக்கிறத ஸ்கின்ல போடலாமான்னா, நம்ம ஸ்கின்னே pH வந்து அசிடிக்கான ஒரு விஷயம்தான், ஏற்புடையது. ஸோ அதை போட்டுட்டு வரும்பொழுது என்ன அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது ஃபேடன் ஆக ஆரம்பிக்கும், அப்படியே டிஸப்பியர் ஆகிருக்கும். ஆனால் இங்கே டிஸப்பியர் ஆனாலும் சத்து குறைபாடு நாளைக்கு வேறு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு மங்கு இருக்குது அப்படின்னா எல்லோரும் கவனிக்க வேண்டியது உங்களோட விட்டமின் D3, vitamin D எவ்வளோ இருக்குங்கிறத கவனிக்கணும். அடுத்து கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கா அப்படின்னு இருக்கணும். இதை ரெண்டையும் நம்ம செய்யும் பொழுது நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் டிஸப்பியர் ஆகிடும். கண்டிப்பாக இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா ஒரு 15 நாட்கள்லேயே வெகுவாக வந்து மறைஞ்சிரும். ஆனால் வேறு எது பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, கம்ப்ளீட்டாக டிஸப்பியர் ஆகணும் அப்படின்னா விட்டமின் D3யை பார்த்து அதற்கு தகுந்த வகையில் குறைந்த கால அளவு சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வெயிலுக்கு வந்து எக்ஸ்போசர் ஆகணும். வேறு ஹார்மோனல் கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட, தைராய்டு சம்மந்தப்பட்டோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி செய்யும் வகையில் சிகிச்சை எடுக்கும் பொழுது ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் இதற்கு கொடுக்கும். ஸோ நீங்கள் இந்த தயிர், மஞ்சள், கடலை மாவு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைத்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் இன்றைக்கி தயிர் அப்படிங்கிறது பால் ஃபஸ்ட்டு ஒரிஜினலாக இருக்கிறது இல்லை, இல்லைன்னா நார்மலாக வெளியே கிடைக்கக்கூடிய நிறைய இன்றைக்கி யோகர்ட்ஸ் இருக்குது. ஸோ க்ரீக் யோகர்ட் அந்த மாதிரி வாங்கி அதில் மஞ்சள் கலந்து நீங்கள் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணாலும் இதை விட அதில் வந்து என்னென்னா ஃபென்டாஸ்டிக் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிந்த 15 நாட்களில் தெரிந்த வித்தியாசத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நன்றி.